சூலூர் அருகே விவசாய நிலத்தில் எண்ணெய் குழாய் பதிப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து 50க்கும் மேற்பட்ட விவசாயிகள் கருப்பு கொடி காட்டி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கோவை இருவூரிலிருந்து கர்நாடக மாநிலம் தேவனஹள்ளி, பெங்களூர் வரை சுமார் 360 கிலோமீட்டர் தொலைவிற்கு எண்ணெய் குழாய் பதிக்கும் பணிகளை பாரத் பெட்ரோலியம் நிறுவனம் மேற்கொண்டு வருகிறது. இதில் கோவையிலிருந்து முத்தூர் வரை 70 கிலோமீட்டர் தொலைவிற்கு விவசாயிகள் நிலங்கள் வழியாக எண்ணெய் குழாய்கள் பதிக்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்திற்கு விவசாயிகள் எதிர்ப்பு தெரிவித்து விவசாயிகள் பல்வேறு கட்டங்களாக தொடர் போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக இன்று சூலூர் அடுத்த காடம்பாடி கிராமத்தில் எண்ணெய் குழாய் பதிக்கும் பணிகள் நடைபெறும் விவசாய நிலத்தில் 50க்கும் மேற்பட்ட விவசாயிகள் கருப்பு கொடி காட்டி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது விளைநிலங்களில் எண்ணெய் குழாய் பதிப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கோஷங்களை எழுப்பினர். முன்னதாக கருப்பு கொடி ஏந்தி வந்தார் விவசாயிகளை போலீசார் தடுக்க முயன்றனர். தங்களது சொந்த நிலத்தில் கருப்பு கொடி காட்டி போராட்டம் நடத்துவதாகவும் போலீசார் அறவழி போராட்டத்தை தடுக்கக்கூடாது எனவும் முழக்கங்களை எழுப்பினர். விளைநிலங்களில் எண்ணெய் குழாய் பதிக்கும் திட்டத்தை மறுசீராய்வுக்கு உட்படுத்தி சாலையோரம் அமைத்திட வேண்டும் எனவும் இதற்கு தமிழக முதல்வர் ஸ்டாலின் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர் வலியுறுத்தினர். விளைநிலங்களில் எண்ணெய் குழாய் பதிக்கும் பணிகள் தொடர்ந்தால் அனைத்து விவசாய சங்கங்களையும் ஒருங்கிணைந்து தொடர் போராட்டங்களை முன்னெடுக்க உள்ளதாக விவசாயிகள் எச்சரித்தனர். பேட்டி கந்தசாமி, விவசாயி.
போராட்டம், கருப்பு கொடி போராட்டம். முதல்வர் ஐயா, முதல்வர் ஐயா, சொன்ன வார்த்தை என்னாச்சு? சொன்ன வார்த்தை என்னாச்சு? சொன்ன வார்த்தை என்னாச்சு? விவசாய பூமியை, விவசாய பூமியை ஒரு அடி கூட எடுக்க மாட்டேன், கூட எடுக்க மாட்டேன் என்று சொன்னையே, என்று சொன்னையே.
சொன்ன வார்த்தை என்னாச்சு?
சொன்ன வார்த்தை என்னாச்சு?
என்னாச்சு? என்னாச்சு?
என்னாச்சு? என்னாச்சு?
சொன்ன வார்த்தை என்னாச்சு?
சொன்ன வார்த்தை என்னாச்சு?
என்னாச்சு? என்னாச்சு?
என்னாச்சு? என்னாச்சு?
சொன்ன வார்த்தை என்னாச்சு?
சொன்ன வார்த்தை என்னாச்சு?
விவசாய நிலத்தை பறிக்க மாட்டோம்னு சொன்னீங்களே. எப்படி போறது? வேற வழி.
போலீஸ் தள்ளிட்டு போனா வீடியோ.
வெளியேறு, வெளியேறு. எங்கள் அனுமதி இல்லாமல் வெளியேறு, வெளியேறு, உள்ளே நுழையாதே. வெளியேறு, வெளியேறு, எங்கள் நிலத்தை விட்டு வெளியேறு. முதல்வர் ஐயா, முதல்வர் ஐயா, சொன்ன வார்த்தை என்னாச்சு? சொன்ன வார்த்தை என்னாச்சு? வெளியேறு, வெளியேறு, எங்கள் நிலத்தை விட்டு வெளியேறு, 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 எங்கள் விவசாய நிலத்தை விட்டு வெளியேறு, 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 விவசாய நிலத்தை விட்டு வெளியேறு. முதல்வர் ஐயா, முதல்வர் ஐயா, சொன்னீங்களே, சொன்னீங்களே, விவசாய நிலத்தில் எந்த வேலையும் செய்ய மாட்டோம்னு சொன்னீங்களே, விவசாயிகளை பாதிக்கிற வகையில் எந்த வேலையும் செய்ய மாட்டோம்னு சொன்னீங்களே, வெளியேறு, வெளியேறு, எங்கள் நிலத்தை விட்டு வெளியேறு, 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 எங்கள் நிலத்தை விட்டு வெளியேறு.
வாங்க வாங்க
வாங்க வாங்க.
இந்த இடத்துல இருக்குதான்னு பாட்டு இல்லாம
அங்க போனோம்னா
ரோட்டுக்கு வேண்டாம்.
இந்த இடத்துல இந்த காட்டுக்குள்ள
இந்த காட்டுக்குள்ள இல்ல. பார்த்து வாங்க.
போடுங்க.
போராட்ட குணம் வந்து இப்ப இருந்து
சொன்ன வார்த்தை என்னாச்சு? முதல்வர் ஐயா, முதல்வர் ஐயா, முதல்வர் ஐயா, முதல்வர் ஐயா, சொன்ன வார்த்தை என்னாச்சு? சொன்ன வார்த்தை என்னாச்சு?
பதில் சொல்லுங்க. இந்த பூமி அந்த பக்கம் இருக்கிறவங்க ஒரு சென்ட் 5 லட்சத்துக்கு விற்று அவங்க நல்லா இருக்கிறாங்க. இதை வந்து பூரா எடுத்துகிட்டு போயிட்டா எதிர்கால சங்கதிகளுக்கு நாங்கள் எப்படி இந்த எங்கள் அவங்கள பொழைக்க வைக்கிறது? நாங்கள் இந்த இடத்துல ஒரு வீடு கட்டணும்னா எனக்கு இருக்கிறதே ஒரு 15-20 சென்ட், அது பூரா கீத்து மாதிரி அப்படியே பைப் லைனுக்கு எடுத்துகிட்டு போயிட்டா நான் அதில் எப்படி ஒரு வீடு கட்டுறது, எங்கள் சங்கதிகளை எப்படி காப்பாற்றுறது? இதுக்கு வந்து அரசு இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து முந்தா நேரத்தில் சாலை மறியல் பண்ணோம்.
அண்ணா, இன்னைக்கு என்ன பண்ணீங்க? இன்னைக்கு என்ன பண்ணீங்கண்ணா?
அதுக்கு முந்தி மாவட்ட ஆட்சியர் கூட பேசணும், தாசில்தார் கூட பேசணும். அப்புறம் ஒட்டுமொத்த ஊடகங்கள்லாம் வந்து எங்களுடைய கோரிக்கையை அரசிடம் கொண்டு போய் சேர்த்தோம்னாங்க, எல்லாம் கொண்டு போய்க்கிறாங்க.
இப்போ என்ன பண்ணுறீங்க? இன்னைக்கு என்ன?
அப்புறம் இன்றைக்கி வந்து நாங்கள்லாம் வந்து எங்கே பார்த்தாலும் போலீஸ் நிற்கிறாங்க. இப்போ தகவல் தெரிஞ்ச உடனே காவல்துறை நண்பர்களெல்லாம் வந்துட்டாங்க. நாங்கள் அரசு எதிர்த்தோம் இல்லை, நாங்கள் அரசு எதிர்த்தோம், போலீஸ் எதிர்த்தோம், நாங்கள் எதுவும் செய்யலை. எங்கள் கண்டனத்தை இதை தெரிவிச்சுக்கிறோம். சாலைக்கு ரோட்டில் போய் குறுக்காருன்னா பொதுமக்களுக்கு இடையூறாகி கொண்டுட்டு போய் கல்யாண மண்டபத்தில் வைப்பாங்க. நாங்கள் எங்கள் வீட்டுக்கு போய் கதவு இருக்குது, எங்கள் குழந்தை கொஞ்சம் பார்க்கணும், கொண்டு போய் கல்யாண மண்டபத்தில் சோறு தண்ணியெல்லாம் வச்சுக்கிறாங்க. இப்படியெல்லாம் அலைகழிக்க வேண்டாம். எங்களை வந்து எங்கள் வாழ்வாதாரத்துக்கு எடுக்காமல் தூக்கி அங்கே தேவனகுந்தியிலிருந்து முத்தூர்லேருந்து தேவனகுந்தி வரைக்கும் நெடுஞ்சாலை ஓரமாக போட்டுக்கிறீங்களா? இந்த 70 கிலோமீட்டர் தான் உங்களுக்கு செய்ய முடியாத அரசு. அரசு நினச்சா விவசாயிகளை பாதிக்காத வகையில் நான் ஒரு 10 சென்ட் விற்றா ஒரு 50 லட்ச ரூபா பணம் பண்ணுவேன், நான் ஒரு வீடு வாசல் கட்டுவேன், என்னோடய சங்கதிகளை காப்பாற்றுவேன். இதை அரசு இவங்க எடுத்துகிட்டு போயிட்டா நாங்கள் எப்படி பொழைக்கிறது?
ஓகே ஓகே, உங்கள் பேர் சொல்லிடுங்க. பேர்
என்னோடய பேர் கந்தசாமி, பாதிக்கப்பட்ட விவசாயி.
இன்னொரு பகுதிங்க. சொல்லுங்கண்ணா. உள்ள மட்டும் வச்சிருங்க.